என்னுடைய மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய காணொலியை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் தொடர்ந்து நம்முடைய காணொலிகள் உங்களுக்கு வர வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். தமிழக அமைச்சரவையில் அதிரடி மாற்றங்கள் ஏற்பட இருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. தமிழக அமைச்சரவையிலிருந்து இரண்டு அமைச்சர்களின் பதவிகள் காலியாகி இருக்கிறது. ஒன்று செந்தில் பாலாஜி, இன்னொன்று அமைச்சர் பொன்முடி. இந்த இருவரின் அமைச்சர் பதவிகளும் பறிக்கப்பட்டிருக்கின்ற சூழ்நிலையில் இப்பொழுது இரண்டு புதிய அமைச்சர்களை தமிழக முதலமைச்சர் அவர்களால் நியமிக்க முடியும். அந்த இரண்டு அமைச்சர்கள் யார் யார் புதிய அமைச்சர்களாக வரவிருக்கிறார்கள் என்ற ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. அந்த தகவலை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜியிடம் இருந்த அமைச்சர் பதவி பல இழுபறிகளுக்கு பிறகு செந்தில் பாலாஜி அவர்கள் தாமாக முன்வந்து தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். அவர் அமைச்சர் பதவியில் இருக்கின்ற வரையில் அவருக்கு ஜாமீன் கிடைக்காது என்ற ஒரு நிலை செந்தில் பாலாஜிக்கு தெரிய வந்த பிறகு செந்தில் பாலாஜி அவர்களின் வழக்குரைஞர்கள் மேற்கோள் காட்டியதை ஏற்றுக்கொண்ட செந்தில் பாலாஜி அவருடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். அதை தமிழக முதலமைச்சர் உடனடியாக ஆளுநருக்கு அனுப்பி ஒப்புதல் பெற்று செந்தில் பாலாஜி அவர்களின் பதவி பறிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று பொன்முடி பொன்முடி அவர்களிடம் இருந்த உயர்கல்வித்துறை பறிக்கப்பட்டிருக்கிறது. அவர்களிடம் இருந்த உயர்கல்வித்துறை அவர் மீது இருந்த வழக்கில் அவருக்கு தீர்ப்பு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை என்று வந்த பிறகு உடனடியாக அவருடைய அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டது. இப்பொழுது செந்தில் பாலாஜி, பொன்முடி இவர்களுடைய அமைச்சர் பதவி காலியாகி இருக்கிறது. இந்த இருவரின் அமைச்சர் பதவியும் இப்பொழுது வேறு நபர்களிடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. செந்தில் பாலாஜியிடம் இருந்த மதுவிலக்கு ஆயத்தீர்வு துறையை செந்தில் பாலாஜியின் சமூகத்தை சார்ந்தவரான முத்துசாமியிடமே அந்த இலாக்கா கொடுக்கப்பட்டிருக்கிறது. மதுவிலக்கு ஆயத்தீர்வை இலாக்கா முத்துசாமி அவர்கள் கவனித்து வருகிறார். அதே போன்று பொன்முடியிடமிருந்து பறிக்கப்பட்ட உயர்கல்வித்துறை ராஜகண்ணப்பனிடம் வழங்கப்பட்டிருக்கிறது. ராஜகண்ணப்பன் அவர்கள் உயர்கல்வித்துறையின் பொறுப்பு அமைச்சராக இப்பொழுது செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். இப்பொழுது இவர்கள் பொறுப்பு அமைச்சர்களாக இருப்பதால் அந்த துறையின் செயல்பாடுகள் என்பது மிக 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 மோசமாக இருக்கிறது.
ஏனென்றால் ஏற்கனவே பல அமைச்சர்களின் இலாக்காக்கள் மாற்றி மாற்றி கொடுக்கப்பட்டது. இப்பொழுது பொறுப்பு உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கின்ற ராஜகண்ணப்பன் ஏற்கனவே போக்குவரத்து துறையில் அமைச்சராக இருந்தார். அவரிடம் இருந்த போக்குவரத்து துறையை பறித்து சிவசங்கருக்கு கொடுத்தார்கள். சிவசங்கரிடம் இருந்த பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறையை பறித்து ராஜகண்ணப்பனிடம் கொடுத்தார்கள். இப்பொழுது ராஜகண்ணப்பனிடம் கூடுதல் பொறுப்பாக உயர்கல்வித்துறையை கொடுத்திருக்கிறார்கள். இப்பொழுது இந்த துறைகள் எல்லாம் இவர்களிடம் இருப்பதால் இந்த துறை செயல்படாமல் இருக்கிறது. உயர்கல்வித்துறை, மின்சாரத்துறை, ஆயத்தீர்வைத்துறை இதற்கெல்லாம் தனி அமைச்சர்கள் வேண்டும். ஏனென்றால் மிக மிக முக்கியமான துறைகள். உயர்கல்வித்துறை என்பது மிக மிக அவசியமான ஒரு துறையாகும். அதே போன்று தமிழ்நாட்டில் மதுவிலக்கு ஆயத்தீர்வை துறை என்பது தமிழ்நாட்டில் பணம் கொழிக்கின்ற துறை. இந்த துறையை உடனடியாக தனி அமைச்சகத்திற்கு மாற்ற வேண்டும் என்று ஸ்டாலின் அவர்கள் முடிவெடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆகையால உடனடியாக தமிழக அமைச்சரவையில் மாற்றம் செய்வதற்கான வேலைகள் நடந்திருப்பதாக தெரிகிறது. இப்பொழுது புதிய அமைச்சர்களாக யாரை நியமிக்க இருக்கிறார் ஸ்டாலின் என்ற ஒரு கேள்வியும் அந்த சட்டமன்ற உறுப்பினர்களுக்குள் ஒரு பரபரப்பும் ஏற்பட்டு இருக்கிறது. அதற்காக பல முன்னாள் அமைச்சர்கள் மூலமாக சில சட்டமன்ற உறுப்பினர்கள் மு க ஸ்டாலினின் சகாக்களுடனும் உதயநிதியின் சகாக்களுடனும் தொடர்ந்து காய் நகர்த்தி வருவதாக சொல்லப்படுகிறது. இப்பொழுது செந்தில் பாலாஜியிடமிருந்து பறிக்கப்பட்ட அந்த துறையை அதே சமூகத்தை சார்ந்த ஒருவருக்கு வழங்க வேண்டும் என்று மு க ஸ்டாலின் அவர்கள் நினைப்பதாக சொல்லப்படுகிறது. அப்படி அதே சமூகத்தை சார்ந்தவருக்கு கொடுத்தால் திருப்பூர் செல்வராஜ் அல்லது பர்கூர் மதியழகன் இந்த இருவரில் ஒருவருக்கு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. செந்தில் பாலாஜியிடம் இருந்த மின்சாரத்துறை, அதே போன்று மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை, இது இரண்டுமே திருப்பூர் செல்வராஜ் அல்லது மதியழகன் இந்த இருவரில் ஒருவருக்கு கிடைக்கும் என்றே சொல்லப்படுகிறது. அடுத்ததாக உயர்கல்வித்துறை. இப்பொழுது உயர்கல்வித்துறையை பொறுப்பாக கவனித்திருப்பவர் ராஜகண்ணப்பன். இந்த உயர்கல்வித்துறையை டாக்டர் எழிலன் இல்லை என்றால் கோவி செழியன் இந்த இருவரில் ஒருவருக்கு வழங்கப்படலாம் என்று சொல்லப்படுகிறது. ஏனென்றால் இப்பொழுது அமைச்சர்களாக இருப்பவர்கள் பெரும்பாலும் வயது முதிர்ந்தவர்கள். இவர்கள் எல்லாம் முன்னாள் அமைச்சர்களாக இருந்து தொடர்ந்து அமைச்சர்களாக நீடித்துக் கொண்டிருப்பவர்கள். இவர்களுக்கு திமுக ஆட்சிக்கு வந்தால் இவர்களெல்லாம் தொடர்ந்து அமைச்சர்களாக இருப்பவர்கள். இவர்களை தாண்டி அடுத்த தலைமுறைகளை அமைச்சர்களாக்க வேண்டிய அவசியம் திமுகவிற்கு இருக்கிறது. அந்த அடிப்படையில இப்பொழுது உதயநிதி ஸ்டாலின் யாரை முன்மொழிகிறாரோ அவரை அமைச்சராக்க வேண்டும் என்ற ஒரு அவசியம் திமுகவிற்கு ஏற்பட்டிருக்கிறதாம். ஆகையால உயர்கல்வித்துறையை இளைஞர்களுக்கு கொடுக்கலாம் என்று திமுக முன்வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதிலும் உதயநிதி ஸ்டாலின் யாரை கைகாட்டுகிறாரோ அவருக்குத்தான் உயர்கல்வித்துறை என்று ஒரு தகவலும் வெளியாகி இருக்கிறது. அந்த வகையில உயர்கல்வித்துறைக்கு டாக்டர் எழிலன் அவர்களும் கோவை செழியன் அவர்களும் போட்டியில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஒருவேளை இவர்களும் இல்லை என்றால் இன்னும் சிலருடைய பெயர்களும் அடிபடுகிறது. அதிலும் மிக முக்கியமாக சேலம் ராஜேந்திரன் சேலம் ராஜேந்திரன் சேலத்தில் திமுகவிற்கு கிடைத்திருக்கின்ற ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் சேலம் ராஜேந்திரன். சேலத்தில் திமுகவிற்கு கிடைத்த ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினர். சேலம் தொகுதிக்கு ஒரு அமைச்சர் கூட இல்லை என்ற அடிப்படையில் சேலத்திற்கு ஒரு அமைச்சர் பதவி வேண்டும் என்பதால் ராஜேந்திரன் அவர்களுக்கு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. சேலம் ராஜேந்திரன் அவர்கள் ஒரு வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர். இந்த ராஜேந்திரன் அவர்கள் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நெருங்கிய நண்பர் என்று சொல்லப்படுகிறது. மு க ஸ்டாலின் அவர்களுக்கு கடந்த காலங்களில் மிகவும் உதவிகரமாக இருந்தவர் இந்த ராஜேந்திரன் என்று சொல்லப்படுகிறது. ஆகையால ராஜேந்திரன் அவர்களுக்கு உயர்கல்வித்துறை அமைச்சர் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்று அரசியல் நோக்கர்கள் சொல்லுகிறார்கள். என்ன நடக்கும் என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அதே போன்று சங்கராபுரம் தொகுதி எம்எல்ஏ சங்கராபுரம் தொகுதி எம்எல்ஏ உதயசூரியன் அவர்களுக்கும் இந்த உயர்கல்வித்துறையில் ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் என்று தலைமை கருதுவதாக சொல்லப்படுகிறது. இதையும் தாண்டி தமிழக அமைச்சரவையில் இன்னொரு கேள்விக்குறியும் இருக்கிறது. அது பெண்களுக்கு சமூக நீதி இயக்கம் திமுக என்று வாயில் மட்டும் பேசிக்கொண்டு சமூக நீதிக்கு எதிராக தொடர்ந்து செயல்படுகின்ற இந்த திமுக அரசில் இரண்டே இரண்டு அமைச்சர்கள் மட்டும்தான் பெண்கள். அந்த இரண்டு அமைச்சர்கள் யார் யார் அப்படின்னா கயல்விழி செல்வராஜ், கீதா ஜீவன். இந்த இருவர் மட்டுமே இப்பொழுது அமைச்சர்களாக இருக்கிறார்கள். ஏனென்றால் பெண்களுக்கு போதிய வாய்ப்பு தமிழக அமைச்சரவையில் திமுக எப்பொழுதுமே கொடுப்பதில்லை. அதற்கு காரணம் இவர்கள் சமூக நீதிக்கு எதிரானவர்கள் என்பதை அவர்கள் நிரூபித்து வருகிறார்கள். அதை மக்கள் புரிந்து கொள்ளவில்லை என்பதை இங்கே நாம் முன்வைக்கிறோம். அந்த அடிப்படையில பெண்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. அப்படி பெண்களுக்கு வாய்ப்பு கொடுக்க முன்வந்தால் அமைச்சரவையில் மானாமதுரை தொகுதி தமிழரசி அவர்களுக்கு அந்த அமைச்சர் பதவி கிடைப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாகவே சொல்லப்படுகிறது. தமிழக அமைச்சரவையில் புதிதாக இணையவிருக்கின்ற இந்த இரண்டு அமைச்சர்கள் யார் யார் என்பதை இன்னும் ஓரிரு நாட்களிலோ அல்லது ஒரு வாரத்திற்குள்ளாகவோ இந்த அமைச்சரவை மாற்றம் நடக்கும் என்று தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த அமைச்சரவையில் யார் புதிதாக இடம்பெறப் போகிறார்கள் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.